அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து நம்ம அந்த வர்மக்கலையில் கூடிய சில நுட்பங்களை சொல்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலம் குறைவாக இருக்கிறவங்களும் பலசாலிகளை எப்படி அடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிடி போட்டு வீழ்த்துறது பிடி அப்படின்னு நம்ம காட்டுறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுடைய ஒரு முடியை பிடிச்சிக்கிட்டு, ஒரு சாதாரணமாக நம்மளுக்கு தெரிச்சண்டை சாதாரண சண்டைகள் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு முடியை பிடிச்சிக்கிட்டு அடுத்த கையில் ஓங்கி அடிப்பாங்க. அப்போ நாம அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம காட்டுறோம் பாருங்கள். இப்போ இது என்ன பண்ணாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல முடி பிடிச்சி, இப்போ முடி பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு கையில் அதிகம் அரையும்போது என்னன்னா தடுக்கணும். தடுத்து அதே கையில் அங்கே அரைஞ்சிடணும். ஒரு அரை நல்ல பலமாக அரையணும். நம்ம வந்து மெதுவாக காட்டுறோம், நல்ல பலமாக அரைஞ்சிடணும். அரைஞ்சதுக்கு அப்புறமா இடது கையை வந்துட்டு கீழே வைக்கணும். ஏன்னா பலசாலி நம்ம பலம் குறைவாக இருக்கிறவங்க வந்து எடுத்தால் கண்டிப்பாக அந்த கையை வந்து விடுவிக்க முடியாது. அதனால இந்த இடது கை கீழே வச்சு வலது கையை மேலே வைக்கணும். மேலே வச்சு இந்த பிடி போடணும். இந்த பிடியை போட்டு கீழே அமுத்தணும் அப்படின்னா அப்படியே அமுத்து அமுத்தும் போது இது ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இந்த கையை பிடிச்சிக்கணும். இந்த கையை பிடிச்சிக்கிட்டு இதை அப்படியே திருப்பினா போதும் விழுந்துருவாங்க. திருப்பினா கீழே விழுந்துட்டாங்களா, அதுக்கப்புறம் நம்ம மு அப்படியே முகத்துல ஒரு குத்து குத்திடலாம். அவ்வளவுதான், முடிஞ்சது. இதுக்கு வந்து பலம் தேவை அப்படின்னு அவசியம் கிடையாது. பல எப்பேற்பட்ட பலசாலியும் நம்ம வந்து அடிக்க முடியும், பலமே இல்லாதவங்க கூட அடிக்க முடியும். சுலபமான ஒரு சூட்சுமம் தான். இன்னொரு தடவை கூட பாருங்க. இப்போ இப்படி இந்த இந்த பக்கம் இப்போ வந்து முடியை பிடிச்சிக்கிறாங்க. முடி பிடிக்கும் போது அரையும் போது தடுத்து முகத்துல ஒரே அரை அப்படியே அரைஞ்சிடணும். அரைஞ்சிட்டு இடது கையை கீழே வச்சு வலது கையை அதுக்கு மேலே வச்சு பிடிச்சு அமுத்தணும். கீழே அமுத்தி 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 அப்படி திருப்பிட்டா கீழே வந்துருவாங்க. கீழே வந்ததுக்கு அப்புறமா முகத்துல ஒரே குத்து குத்துனா வேலை முடிஞ்சு. சரியா? ரொம்ப சுலபமான ஒரு சூட்சும நுட்பம். தயவு செஞ்சு இதை வந்து யாரும் தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய தற்பாதுகாப்புக்கு மட்டும் பயன்படுத்திக்கங்க. சரியா? நல்லது, மகிழ்ச்சி, நன்றி.